பத்து மாதம் சுமக்கிறேன், பத்து மாதம் சுமக்கிறேன் சொல்கிறீங்களே, பதினஞ்சு வருஷமாக சுமக்கிறேன்.
ம்,
என்னைக்கா சொல்லியிருக்கேம்மா சார்? நம்ம இதில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா?
என்ன நன்மை?
குப்புற விழுந்தா மூக்கு இடிக்காது. என் பிள்ளையெல்லாம் இப்படி ஏறி இப்படி சரக்கும், ஏத்தலக்கா இறக்கலக்கா.
நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்கண்ணே, என்னைக்குமே கட்டுன மனைவி அப்படிலாம் சர்வ சாதாரணமா நீங்க வந்து எடை போட்டக்கூடாதுன்னு பெண்களை மதிங்க. அழகா பாருங்க, அந்த மாரியம்மனுக்கு திருவிழா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒரு பெண்ணை வந்து தெய்வத்தோட ஒப்பிடுவாங்க.
ஆ
பெண்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. பெண்கள்லாம் கை தட்டுங்கக்கா, நல்லா தட்டுங்கக்கா, தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்கண்ணே.
பெண்களும் அப்புறம் ஏன் பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது? ஏன் பிடிக்குதா?
ஆ பிடிச்சிருக்கு. அந்த பேய்க்கு கூட உங்க முகரக்கட்டையெல்லாம் கண்ணா பிடிக்கல. பேய்க்கு எங்களை தான் பிடிச்சிருக்கு, சாமிக்கு எங்களை தான் பிடிச்சிருக்கு.
அப்படி இல்லை, ஏன்னா இனத்தோட சேருது.
என்ன என்ன ரைட்டு, கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? இப்போ கல்யாணம் உனக்கெல்லாம் நடக்கும்ல, என்னோட முக்கியமான ஃபிகர் தான் உனக்கெல்லாம் பொண்டாட்டியை வைக்க சபிச்சு விட்டு போறேன்டி.
தம்பி கவலையப்படாத, இதை விட மொக்க இந்தியாவிலே கிடையாது, சத்தியமா தமிழ்நாட்டில் கிடையாது.
அண்ணே அப்படிலாம் என்னை பத்தி நீங்க குறைச்சு பேசாதீங்க. சத்தியமா சொல்றாக்கா, என்னையெல்லாம் பொண்ணு பாக்குறதுக்கு ஒரு நாளைக்கு நூறு பேர் வந்தாங்க எங்க வீட்டை தேடி.
ஒரே நாளைக்கு என்ன மாநாடா நடத்துனீங்க?
ஒரே நாள் பொண்ணு பாக்குறதுக்குன்னு.
அம்மா அவன் பொண்ணு பார்க்க வரல, இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. எல்லாம் எங்க இந்த பொண்ணு பார்க்க வந்தாங்க?
ம்
என்ன மானமுள்ள பொண்ணுன்னு மதுரையில கேட்டாங்க, மன்னார்குடி
மன்னார் குடியில் கேட்டாங்க.
மாயவரத்துல கேட்டாங்க, சீர்சனத்தியோட வந்து சீமையில கேட்டாங்க, அந்த சிங்கப்பூர்ல கேட்டாங்க, அந்த சின்னமனூர்ல கேட்டாங்க. இவ்வளவு ஏன் சத்தம் போடாம சத்தமே இல்லாம பேசுற பொண்ணுன்னு சங்ககிரியில கூட கேட்டாங்க.
ஆ
ஆமா, சங்ககிரியில கூட கேட்டாங்க.
எங்க ஆ
பாசமான பொண்ணுன்னு இங்க உள்ள சேலத்துல கூட என்னை கேட்டாங்க.
உங்களை கேட்டாங்க.
ஆமா,
இருப்பா, பட்டிமன்றம் நடக்கலாம் கூட பரவாயில்ல, வண்டி எடு.
ஏன்னு
எவன் உன்னை கேட்டது? முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுவான் அவனை.
அவன் என்னை பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கே பைபாஸ்ல அடிபட்டு செத்துட்டான்னு.
உன் மூஞ்சியை பற்றி தான் தெரியுமே.
நான் என்ன கேட்குறேன், எங்களால எதுவுமே ஆகலைன்னு சொல்றீங்கல்ல, உங்களால என்ன விளங்குது?
ஆ இங்கே பாரு, இந்த மேடையை போட்டது ஆம்பளை, இந்த லைட்டு கட்டினது ஆம்பளை, இந்த ட்ரீப்பாய் வச்சது ஆம்பளை, இந்த மியூசிக் வாசிக்கிறது ஆம்பளை, இந்த ஆடியோக்காரர் ஆம்பளை.
சரி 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 சரி. ஆ,
உண்மையாகவே சொல்கிறேன், இந்த விழா குழு எடுத்து நடத்துகிற அத்தனை பேர் ஆண் சிங்கங்கள்.
ஆண் சிங்கங்களை தலை வணங்குறேங்க.
ம் ஆம்பளை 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 ஆம்பளை.
மேடையை போட்டது, இந்த லைட்லாம் கட்டினது, இதெல்லாம் வாசிக்கிறது, ஆடியோ போட்டது, இந்த மைக்கை கண்டுபிடிச்சது, இந்த செல்லை கண்டுபிடிச்சது, ஆம்பளையை கண்டுபிடிச்சது. தட்டுக்கா தட்டுங்கக்கா. பெண்கள் தாய்மார்கள் நாங்க எல்லாமே அது பிறந்துட்டில ஆமைக்குட்டி மாதிரி ஆம்பளை ஆம்பளை மனசாட்சி இல்லை.
அப்படி சொல் அப்படி சொல்லாத, அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஏன் என்ன கேட்க கேட்க
விசில் வருது பாரு.
என்ன இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க எல்லாம் இன்னும் அப்டேட்டே ஆகாம இருக்கீங்கன்னு தெரியுது.
ஏன்
அழகா போய் பாருங்க, சேலம் சைடு போய் பாருங்க, ஈரோடு சைடு போய் பாருங்க, சென்னை சைடு போய் பாருங்க. இன்னைக்கெல்லாம் ஆண்கள்லாம் தேவையே கிடையாது. எப்ப பார்த்தாலும் உங்களே நீங்க உயர்வா பார்த்துருக்க, ஆண்களே தேவை கிடையாதுங்க. டெஸ்ட் டியூப் பேபி, ஊசி மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். So simple. ஆமா, டெக்னாலஜி.
அப்ப பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் போது ஒப்பா பேர் என்னன்னு கேட்டால் ஊசி நான் சொல்வீங்க.
அப்பா பேர் ஊசி அண்ணா,
பெரியப்பா பேர் பெரிய ஊசிய, சித்தப்பா பேர் சின்ன ஊசிய, நாத்தனா பேர் நடு
அப்படியெல்லாம் சொல்ல நடு ஊசியா,
கோண ஊசிய.
குத்தூசி. அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே. பெண்களை என்னைக்குமே உயர்வா பாருங்கண்ணே. ஒரு பொண்ணு தானே ஒரு குடும்பத்தையே முன்னேற்றி கொண்டு போறா. இவ்வளவு ஏங்க ஆறு அறிவுல மட்டும் இல்லைங்க, ஐந்து அறிவுல கூட பெண்கள் நாங்க உயர்வா இருக்கோமா இல்லையா?
எப்படி
அக்கா நல்லா யோசிச்சு பாருங்க. போன வருஷம் ஆவடியில ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி குடி போனீங்கல்ல,
இப்போ யாராவது இங்கே கேட்டாங்களா அதை? ஆ ஆ ஆ
சும்மா சொல்லிட்டு போவோமேனு வீடு கட்டி குடி போனீங்கல்லண்ணே. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வீடு கட்டி குடி போறோம் அப்படின்னா கூட முதல் நாள் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கிரகப்பிரவேசம் அன்னைக்கு பொம்பளை மாடு, எங்க இனமான ஐந்தறிவுல பசுமாடு பொம்பளை மாட்டை தான் உள்ள கூட்டு போவாங்களே தவிர இந்த மாதிரி காளை மாடு, இந்த எருமை மாடு இதெல்லாம் உள்ள கூட்டு போக மாட்டாங்க. அதுல கூட பெண்கள் நாங்க தான் சிறப்பா இருக்கோம்.
இல்லை, நான் கேட்குறேன், இப்போ தான் நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு டிராக்டரில் மண் கொண்டு வரோம், இல்லை லாரியில் மண் கொண்டு வரோம், கல் கொண்டு வரோம், தண்ணி கொண்டு வரோம்.
ம்
ஆனால் ஒரு காலத்தில் பஸ் மாட்டு வண்டி தான், காளை மாடு தான் தண்ணி கொண்டு வரோம், கல் கொண்டு வரோம், மண் கொண்டு வரோம்.
சரி. ம் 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 ம்
அந்த வீடு கட்டுற வரைக்கும் உழைக்கிறது எல்லாம் காளை மாடு தான்.
சரி.
ஆனால் கிரகப்பிரவேசம் அன்னைக்கு அதை கொண்டு போய் ஓரமாக கட்டிவிட்டு எங்கேயோ இருக்கிற பசுமாட்டை கூட்டு வந்து உள்ளே போ, உச்சா போ, உள்ளே போ, கொஞ்சோண்டு உச்சா போ, சாணியை போடு, கோமியம் போடு அப்படின்னு அது ஊட்ட நாரடிக்கும். உழைச்ச மாடு ஒரு பிட்டு துணி கூட இல்லாமல் ஓரமாக நிற்கும்.
அதுக்கு என்ன செய்யணும்?
இதுக்கு பட்டு துணி வச்சு கொடுப்பாங்க. நடக்குதா இல்லையா?
ஸோ what?
உன்னை தெரிஞ்சுக்கோ, சாதாரண வாசல்ல தான் பசுமாடு வரும்.
அதுக்கு என்னென்ன? சரி,
வாடி வாசல்ல எங்க காளை மாடு தான் வரும்.
வாடி வாசல்ல பசுமாடு விடக்கூடாதா?
பசுமாடை விட்டா நம்மால் பால் கறந்துருவாங்க. செண்பகமீன்.
ஆனா நீங்க இவ்வளவுதான் சொல்லுங்கண்ணே, ஒவ்வொரு குடும்பத்தோட வெற்றிக்கு எங்க பெண்கள் தான் காரணம்னு ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏ
பெண்கள் தான் பொறுப்பா இருக்காங்கன்னு ஏன் தெரியுமா சொல்றேன்? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி முத முதல்ல ஒரு வீட்டுக்குள்ள போறா அப்படின்னாக்கா அந்த பொண்ணை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா விளக்கேத்த சொல்லுவாங்க.
ஏ
அதாவது ஒரு விளக்கேத்த சொல்றதுல கூட என்ன தெரியுமா ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த விளக்கேத்தும் போது அந்த விளக்கோட திரியில பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கும். அந்த பொண்ணு அந்த திரியில உள்ள எண்ணெய் இப்படி நிரடி விட்டுட்டு அந்த விரலை பாத்தீங்கன்னா அந்த எண்ணெயோட விரல் இருக்கும்ல, அதை தலையில தடவிக்கிட்டா அப்படின்னாக்கா அவ தன்னை சுத்தமா வச்சுக்க மாட்டான்னு அர்த்தம்.
ஆ.
அந்த வீட்டுல தொடச்சிட்டா அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தை சுத்தமா வச்சுக்க மாட்டான்னு அர்த்தம். தலையிலையும் துடைக்காம அந்த செவுத்துலையும் துடைக்காம அந்த விளக்கோட விளிம்புலையே தொடச்சி எந்த பொண்ணு அந்த விளக்கை ஏத்துறாளோ அவதான் பொறுப்பா ஒரு குடும்பத்தை கூட நடத்தி கொண்டு போவான்னு சொல்லி பெண்களோட கையில முதல் நாளே அந்த பொறுப்பை கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா எங்களால தானங்க எங்க குடும்பமே சந்தோஷமா இருக்கு.